நீங்கள் ஒன்றை மறந்துவிட வேண்டாம். ஆண்டவரின் பார்வையில் ஒரு நாள் 1000 ஆண்டுகள் போலவும் 1000 ஆண்டுகள் ஒரு நாள் போலவும் இருக்கின்றன. ஆண்டவர் தம் வாக்குறுதியை நிறைவேற்ற காலம் தாழ்த்துவதாக சிலர் கருதுகின்றனர். ஆனால் அவர் அவ்வாறு காலம் தாழ்த்துவதில்லை. மாறாக உங்களுக்காக பொறுமையோடு இருக்கிறார். யாரும் அழிந்து போகாமல் எல்லோரும் மனம் மாற வேண்டும் என விரும்புகின்றார். வாசிக்கப்பட்ட இந்த பகுதியிலே ஆண்டவருடைய இரண்டாவது வருகையை குறித்து இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவருடைய வருகை ஏன் கால தாமதம் நடைபெறுகிறது என்று இங்கே போடப்பட்டிருக்கிறது. அதற்கு 8வது வசனம் தெல்ல தெளிவாக சொல்லப்படுகிறது. ஆண்டவரின் பார்வையில் ஒரு நாள் 1000 ஆண்டுகள் போலவும் 1000 ஆண்டுகள் ஒரு நாள் போலவும் இருக்கின்றன என்று சொல்லப்படுகிறது. இதை பார்க்கும் பொழுது ஒரு நாள் 1000 ஆண்டுக்கு சமம், 1000 ஆண்டுகள் ஒரு நாளுக்கு சமம் என்று நாம் இங்கே இறை வார்த்தையின் வெளிச்சம் நமக்கு சொல்லுது. இதே வசனம்தான் திருப்பாடல் 90:4 சொல்லப்படுகிறது. அப்ப நாம் பார்க்கும் பொழுது ஆண்டவருடைய பார்வையில ஒரு நாள் 1000 ஆண்டுக்கு சமம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தொடக்க நூல் புத்தகத்திலே ஆண்டவர் உலக படைப்பை குறித்து நமக்கு சொல்லப்படுகிறது. அந்த உலக படைப்பு நாம் பார்க்கும் பொழுது எப்படி ஆண்டவருடைய வருகை இருக்கும், எப்பொழுது இருக்கும் என்று நமக்கு தொடக்க நூல் புத்தகம் முதல் அதிகாரம் நமக்கு தெல்ல தெளிவாக விளக்குகின்றது. அதில் நாம் பார்க்கும் பொழுது முதல் அதிகாரத்தில் தொடக்கத்தில் கடவுள் விண்ணுலகையும் மண்ணுலகையும் படைத்த பொழுது மண்ணுலகு உருவமற்று வெறுமையாக இருந்தது. ஆழத்தின் மீது இருள் பரவி இருந்தது. நீர்த்திரளின் மேல் கடவுளின் ஆவி அசைந்தாடி கொண்டிருந்தது. அப்பொழுது கடவுள் ஒளி தோன்றுக என்றார். ஒளி தோன்றிற்று. கடவுள் ஒளி நல்லது என்று கண்டார். கடவுள் ஒளியையும் இருளையும் வெவ்வேறாக பிரித்தார். கடவுள் ஒளிக்கு பகல் என்றும் இருளுக்கு இரவு என்றும் பெயரிட்டார். மாலையும் காலையும் நிறைவுற்று முதல் நாள் முடிந்தது. இப்போ ஆண்டவருடைய அந்த படைப்புல இங்கு முதல் நாள் என்று சொல்லப்படுகிறது. ஆண்டவர் உலகை படைக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு நொடியில் எல்லாவற்றையும் படைக்கலாம்.
ஆனால் முதல் நாள் என்று இங்கு பார்க்கிறோம். ஆனால் ஒரு நாள், 2 நாள், 3 நாள் என்று அவர் இங்கே கணக்கு வைத்தாலும் இது 1000 ஆண்டுகளுக்கு சமமாக குறிக்கப்படுகிறது. அதைத்தான் நாம் 2 பேதுருவின் புத்தகத்திலே நாம் வாசித்தோம். ஆண்டவர் பார்வையில் ஒரு நாள் 1000 ஆண்டுகள் போலவும் 1000 ஆண்டுகள் ஒரு நாள் போலவும் இருக்கின்றன என்று நாம் வாசித்தோம். இப்போ முதல் நாள் முடிந்தது என்று போடப்பட்டிருக்கிறது. இப்போ முதல் நாள் மண்ணுலகு உருவமற்று வெறுமையாக இருந்து ஆழத்தின் மீது இருள் பரவி இருந்தது. நீர்த்திரளின் மேல் கடவுளின் ஆவியானவர் அசைவாடி கொண்டிருந்தார். அப்பொழுது கடவுள் ஒளி தோன்றுக என்றார். ஒளி தோன்றிற்று. கடவுள் ஒளிக்கு நல்லது என்று கண்டார். கடவுள் ஒளியையும் இருளையும் வெவ்வேறாக பிரித்தார் என்று பார்க்கிறோம். இது முதல் நாள் அப்படின்னு பார்க்கும் பொழுது 0லிருந்து 1000 ஆண்டு வரையிலும் என்ன நடந்தது என்று பார்க்கும் பொழுது, ஒளி என்பது கடவுளை குறிக்கிறது, இருள் என்பது மனிதனுடைய பாவ நிலையை குறிக்கின்றது. தொடக்க காலத்திலிருந்து ஆண்டவர் மனிதனை படைத்து மனிதன் ஒவ்வொரு முறையாக தவறு செய்து தவறு செய்து பாவ வாழ்க்கையை மேற்கொண்டு இருளான வாழ்க்கைக்குள் சென்று விடுகிற அந்த காரியம்தான் பாபேல் கோபுரம் வரையிலும் பார்க்கும் பொழுது அவர்கள் ஒரே மொழியும் ஒரே எல்லா காரியங்களும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இதுவரையிலும் அவர்கள் பாவம் நிறைந்தவர்களாக காணப்படுகிறார்கள். அப்பொழுது ஒளி தோன்றுக என்று சொன்னார். அப்போ ஒளி என்பது கடவுளை குறிக்கிறது, இருள் என்பது பாவம் நிறைந்த மனிதனை குறிக்கிறது. இது 1000 ஆண்டை குறிக்கின்றது. முதல் நாள் முடிந்தது. இப்போது 1000 ஆண்டுகள் முதல் பகுதி முடிந்தது என்று பார்க்கிறோம். இரண்டாவது பகுதியை நாம் பார்க்கும் பொழுது 6வது வசனத்திலிருந்து 8வது வசனம் வரையிலும் பார்க்கிறோம். அப்பொழுது கடவுள் நீர்த்திரளுக்கு இடையில் வானம் தோன்றுக, அது நீரினின்று நீரை பிரிக்கட்டும் என்றார். கடவுள் வானத்தை உருவாக்கி வானத்திற்கு கீழுள்ள நீரையும் வானத்திற்கு மேலுள்ள நீரையும் பிரித்தார். அது அவ்வாறே ஆயிற்று. கடவுள் வானத்திற்கு விண்ணுலகம் என்று பெயரிட்டார். மாலையும் காலையும் நிறைவுற்று இரண்டாம் நாள் முடிந்தது. இந்த இரண்டாவது நாள் எதை குறிக்கிறது என்று பார்க்கும் பொழுது நோவாவின் காலத்தை நமக்கு குறிக்கிறது. நோவாவின் காலத்தில்தான் 40 நாள் இரவும் பகலும் மழை பெய்து அங்கே உலகம் முழுவதும் தண்ணீரால் நிறைக்கப்பட்டிருந்தது. நீர்த்திரளுக்கு இடையில் வானம் தோன்றுக, அது நீரினின்று நீரை பிரிக்கட்டும் என்று சொன்னார். அப்போ உலகம் முழுவதும் தண்ணீரால் நிரம்பியது. அதில் பாவம் செய்த எல்லா ஜனங்களும் அதிலே மடிந்து போனார்கள். ஆண்டவர் எல்லா தண்ணீரையும் வற்ற செய்தார். அப்பொழுதுதான் வானம் என்று பெயரிட்டார். நீரினின்று நீரை பிரிக்கட்டும் என்று நீரை பிரித்து அங்கே கடலாகவும் ஆறுகளாகவும் ஏரிகளாகவும் பிரிக்கப்பட்டிருக்கிறது, வானங்களாக பிரிக்கப்பட்டது. இதுதான் 1000 வருடத்திலிருந்து 2000 வருடத்திற்குள் நடைபெற்ற சம்பவம். 2000 ஆண்டுகள் முடிவு பெற்றது. 2000 ஆண்டுகளுக்கு பிறகு 3000 ஆண்டுகளுக்குள் என்ன நடந்தது என்று பார்க்கும் பொழுது, முதல் அதிகாரம் 9-13 வரையிலும் பார்க்கும் பொழுது, அப்பொழுது கடவுள் விண்ணுலகுக்கு கீழுள்ள நீர் எல்லாம் ஓரிடத்தில் ஒன்று சேர உலர்ந்த தரை தோன்றுக என்றார். அது அவ்வாறே ஆயிற்று. கடவுள் உலர்ந்த தரைக்கு நிலம் என்றும் ஒன்று திரண்ட நீருக்கு கடல் என்றும் பெயரிட்டார். கடவுள் அது நல்லது என்று கண்டார். அப்பொழுது கடவுள் புற்பூண்டுகளையும் விதை தரும் செடிகளையும் கனி தரும் பழமரங்களையும் அந்தந்த இனத்தின்படி நிலம் விளைவிக்கட்டும் என்றார். அது அவ்வாறே ஆயிற்று. புற்பூண்டுகளையும் விதை பிறப்பிக்கும் செடிகளையும் கனி தரும் மரங்களையும் அந்தந்த இனத்தின்படி நிலம் விளைவித்தது. கடவுள் அது நல்லது என்று கண்டார். மாலையும் காலையும் நிறைவுற்று மூன்றாம் நாள் முடிந்தது. 2000 வருடத்திலிருந்து 3000 வருடத்திற்குள் என்ன நடைபெற்றது என்று பார்க்கும் பொழுது அங்கே போடப்படுகிறது, பூண்டுகளையும் விதை தரும் செடிகளையும் கனிதரும் பழ மரங்களையும் அந்தந்த இனத்தின்படி நிலம் விளைவிக்கட்டும் என்றார். அது அவ்வாறே ஆயிற்று. விதை தருகின்ற விதை பிறப்பிக்கும் செடி கனி தரும் மரங்களாக உருவாக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை. விதை தருகின்ற விதை உள்ள ஒரு காரியம், அந்த விதைதான் ஆபிரகாம். அப்போ 2000 வருடத்திலிருந்து 3000 வருடத்திற்குள் இங்கே நடைபெற்றது ஆபிரகாமுடைய வாழ்க்கை. ஒரு விதையை ஆண்டவர் தேர்ந்தெடுத்தார். உன் இனத்தையும் உன் நாட்டையும் உன்னுடைய பெற்றோரையும் எல்லாவற்றையும் விட்டு விட்டு என்னை பின்பற்றும் போது நான் உன்னை பெரிய இனமாக நான் மாற்றுவேன் என்று சொன்னார். அந்த விதை ஆபிரகாம். ஆபிரகாமிலிருந்து தான் ஈசாக்கு, ஈசாக்குல இருந்து யாக்கோபு, ஏசா, இப்படி போயிட்டே இருக்கு. அதெல்லாம் விதைகள். இதுதான் மூன்றாவது 1000 ஆண்டில் நடைபெற்ற சம்பவம்.
நான்காவது ஆயிரம் ஆண்டு என்ன நடந்தது என்று பார்க்கும்போது, 3000-லிருந்து 4000 ஆண்டுகளுக்குள் என்ன நடந்தது என்று பார்க்கும் பொழுது 14வது வசனத்திலிருந்து 19வது வசனம் வரையிலும், அப்பொழுது கடவுள் பகலையும் இரவையும் வெவ்வேறாக பிரிப்பதற்கு காலங்கள், நாள்கள், ஆண்டுகள் ஆகியவற்றை குறிப்பதற்கும் விண் விரிவினில் ஒளிப்பிழம்புகள் தோன்றுக, அவை மண்ணுலகுக்கு ஒளி தர விண் விரிவினில் ஒளிப்பிழம்புகளாக இருக்கட்டும் என்றார். அது அவ்வாறே ஆயிற்று. கடவுள் இரு பெரும் ஒளிப்பிழம்புகளை உருவாக்கினார். பகலை ஆள்வதற்கு பெரிய ஒளிப்பிழம்பையும் இரவை ஆள்வதற்கு சிறிய ஒளிப்பிழம்பையும் மற்றும் விண்மீன்களையும் அவர் உருவாக்கினார். கடவுள் மண்ணுலகுக்கு ஒளி தர விண்ணுலக வானத்தில் அவற்றை அமைத்தார். பகலையும் இரவையும் ஆள்வதற்கு ஒளியையும் இருளையும் வெவ்வேறாக பிரிப்பதற்கும் அவற்றை அமைத்தார். கடவுள் அது நல்லது என்று கண்டார். மாலையும் காலையும் நிறைவுற்று நான்காம் நாள் முடிந்தது. இப்ப நான்காவது நாள் நாலாவது ஆயிரம் எதை குறிக்கிறது என்று சொன்னால், இங்கே ஒளி, விண் விரிவினில் ஒளி என்று பார்க்கிறோம். பகலையும் இரவையும் ஆள்வதற்கு ஒளியையும் இருளையும் வெவ்வேறாக பிரிப்பதற்கு என்று போடப்படுகிறது. இது எதை குறிக்கிறது என்று சொன்னால், இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பை குறிக்கின்றது. இவர்தான் நீதியின் சூரியனாக கருதப்படுகிறது. நீதியின் சூரியனாக இந்த உலகத்தில் அவர் தோன்றுவார் என்று மலாக்கியாவின் புத்தகம் 4வது அதிகாரம் 2வது வசனத்திலே நமக்கு போடப்படுகிறது. அப்ப நீதியின் சூரியனாக, நீதியின் கதிரவனாக அவர் தோன்றுகிறார் என்று இந்த பகுதி நமக்கு சொல்லுகிறது. பாவங்களை மன்னிக்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனு உருவெடுத்து இந்த உலகத்திற்கு வருகிறார். மானிட வடிவில் அவர் பிறக்கின்றார். பிறந்து நம் பாவங்கள் போக்கப்படும் பொருட்டு அவர் இங்கே தன்னையே பலியாக அந்த நீதியின் கதிரவன், நீதியின் சூரியன் இங்கே நமக்காக மடிகின்றார். மூன்றாம் நாள் உயிர் தெழுகின்றார். அதை குறித்து தான் நாலாவது ஆயிரம் ஆண்டை குறிக்கின்றது. ஐந்தாவது ஆயிரம் ஆண்டு எதை குறிக்கிறது என்று பார்க்கும் பொழுது 20வது வசனத்திலிருந்து 23 வரையிலும், அப்பொழுது கடவுள் திரளான உயிரினங்களை தண்ணீர் தோற்றுவிப்பதாக, விண்ணுலக வானத்தில் நிலத்தின் மேலே பறவைகள் பரப்பனவாக என்றார். இவ்வாறு கடலில் பெரும் பாம்புகளையும் திரள் திரளான நீரில் நீந்தி வாழும் உயிரினங்களையும் இறக்கையுள்ள எல்லாவித பறவைகளையும் அவ்வவற்றின் இனத்தின்படி கடவுள் படைத்தார். கடவுள் அது நல்லது என்று கண்டார். கடவுள் அவற்றுக்கு ஆசி வழங்கி பலுகி பெருகி கடல் நீரை நிரப்புங்கள், பறவைகளும் மண்ணுலகில் பெருகட்டும் என்று உரைத்தார். மாலையும் காலையும் நிறைவுற்று ஐந்தாம் நாள் முடிந்தது. இந்த ஐந்தாவது 1000 ஆண்டுகள் எதை குறிக்கிறது என்று பார்க்கும் பொழுது, 4000 ஆண்டிலிருந்து 5000 ஆண்டுகளுக்குள் என்ன நடந்தது என்று பார்க்கும்போது, இங்கே சீடர்களை குறிக்கின்றது. சீடர்கள் உலகம் முழுவதும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தி படைத்த பொருட்கள், படைக்கப்பட்ட எல்லாவற்றுக்கும் நற்செய்தி அறிவிக்கப்பட வேண்டும் என்று இந்த ஐந்தாவது 1000 ஆண்டை குறிக்கின்றது. அப்ப சீடர்கள் உலகம் முழுவதும் போய் அவர்கள் மீன் பிடிக்கின்ற அவர்கள் மனிதரை பிடிப்பவராக நான் மாற்றுவேன் என்று சொல்லி ஆண்டவர் உரைத்ததற்கேற்ப அவர்கள் உலகத்தின் கடையெல்லை வரைக்கும் அவர்கள் பலுகி பெருகுகிறது தான் இந்த ஐந்தாவது 1000 ஆண்டை குறிக்கின்றது. ஆறாவது 1000 ஆண்டு எதை குறிக்கிறது என்று நாம் பார்க்கும் பொழுது 24வது வசனத்திலிருந்து 31வது வசனம் வரையிலும் அங்கே பார்க்கிறோம். அப்பொழுது கடவுள் கால்நடைகள், ஊர்வன, காட்டு விலங்குகள் ஆகியவற்றை அவ்வவற்றின் இனத்தின்படி நிலம் தோற்றுவிப்பதாக என்றார். கடவுள் காட்டு விலங்குகளையும் கால்நடைகளையும் நிலத்தில் ஊர்வன யாவற்றையும் அவ்வவற்றின் இனத்தின்படி உருவாக்கினார். கடவுள் அது நல்லது என்று கண்டார். அப்பொழுது கடவுள், மானிடரை நம் உருவிலும் நம் சாயலிலும் உண்டாக்குவோம். அவர்கள் கடல் மீன்களையும் வானத்து பறவைகளையும் கால்நடைகளையும் மண்ணுலகம் முழுவதையும் நிலத்தில் ஊர்வன யாவற்றையும் ஆளட்டும் என்றார். கடவுள் தம் உருவில் மானிடரை படைத்தார். கடவுள் உருவிலேயே அவர்களை படைத்தார். ஆணும் பெண்ணுமாக அவர்களை படைத்தார். கடவுள் அவர்களுக்கு ஆசி வழங்கி பலுகி பெருகி மண்ணுலகை நிரப்புங்கள், அதை உங்கள் ஆற்றலுக்கு உட்படுத்துங்கள். கடல் மீன்கள், வானத்து பறவைகள், நிலத்தில் ஊர்ந்து உயிர் வாழ்வன அனைத்தையும் ஆளுங்கள் என்றார். அப்பொழுது கடவுள், மண்ணுலகெங்கும் உள்ள விதை தரும் செடிகள், பழமரங்கள் அனைத்தையும் உங்களுக்கு நான் கொடுத்துள்ளேன். இவை உங்களுக்கு உணவாகட்டும். எல்லா காட்டு விலங்குகள், வானத்து பறவைகள், நிலத்தில் ஊர்வன ஆகிய அனைத்து உயிரினங்களும் பசுமையான செடிகள் அனைத்தையும் நான் உணவாக தந்துள்ளேன் என்றார். இது அவ்வாறே ஆயிற்று. கடவுள் தாம் உருவாக்கிய அனைத்தையும் நோக்கினார். அவை மிகவும் நன்றாக இருந்தன. மாலையும் காலையும் நிறைவுற்று ஆறாம் நாள் முடிந்தது. இந்த ஆறாவது 1000 ஆண்டுகளிலே என்ன நடந்தது என்று பார்க்கும் பொழுது இங்கே மூன்று பகுதியாக இதை பிரிக்கலாம். முதல் பகுதி வானம், இரண்டாவது பகுதி கடல், மூன்றாவது பகுதி மண், அதாவது தரைப்பகுதி. வானத்தில் ஊர்ந்து பறக்கின்ற விமானம், ராக்கெட் மற்றும் ஹெலிகாப்டர், வான ஊர்திகள், இன்னைக்கு சேட்டலைட், மற்ற எல்லா காரியங்களும் வானத்தில் வைக்கப்பட்டிருக்கிற எல்லா காரியங்களையும் குறிக்கின்றது. கடலை அங்க பார்க்கும்போது கடலில் ஊர்ந்து செல்லுகின்ற எல்லா
பரிசுத்த ஆவியே,
ஆண்டுகளுக்குள் நடந்திருக்கிறது. மனிதனுடைய படைப்புகளாக, மனிதனுடைய கைக்குள், மனிதனுடைய கண்டுபிடிப்புகளாக மாறியதுதான் இந்த ஆறாவது ஆயிரம் ஆண்டு. ஆறாவது நாள் முடிந்தது என்று பார்க்கிறோம். ஏழாவது நாள் என்ன என்று பார்க்கும் பொழுது இரண்டாவது அதிகாரம், தொடக்க நூல் புத்தகம் இரண்டாவது அதிகாரம் 1-3 வரையிலும் பார்க்கும் பொழுது, விண்ணுலகமும் மண்ணுலகமும் அவற்றில் உள்ள அமைப்புகள் அனைத்தும் உருவாக்க பெற்று நிறைவெய்தின. மேலும் கடவுள் தாம் செய்த வேலையை ஏழாம் நாளில் முடித்திருந்தார். அவர் தாம் செய்த வேலைகள் அனைத்தையும் நிறைவு பெற செய்து ஏழாம் நாளில் ஓய்ந்திருந்தார். கடவுள் ஏழாம் நாளுக்கு ஆசி வழங்கி அதை புனிதப்படுத்தினார். ஏனெனில் கடவுள் தாம் செய்த படைப்பு வேலைகள் அனைத்தையும் நிறைவு பெற செய்து அந்நாளில் தான் ஓய்ந்திருந்தார். இங்கே ஏழாவது நாள் ஏழாவது ஆயிரம் ஆண்டை குறிக்கின்றது. ஒரு கேள்விக்குறியோடு இருக்கிறது. நீங்க பார்த்தீங்கன்னா முதல் நாள் மாலையும் காலையும் நிறைவுற்று ஐந்தாம் நாள் இப்படி முதல் நாள் முடிந்தது, மாலையும் காலையும் நிறைவுற்று இரண்டாம் நாள் முடிந்தது அப்படின்று அந்த 6 நாளைக்கும் மாலையும் காலையும் நிறைவுற்று ஆறாம் நாள் முடிந்தது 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 என்று போடப்பட்டிருக்கு. ஆனால் ஏழாவது நாளில் மட்டும் முடித்திருந்தார். இந்த வேலைகளை அவர் நிறைவு பெற செய்து ஏழாம் நாளில் ஓய்ந்திருந்தார். நிறைவு பெற செய்து, அங்க முடிந்தது என்று போடப்படவில்லை. அப்ப அந்த ஏழாவது நாள் ஏழாவது ஆண்டு எதை குறிக்கிறது, ஏழாவது ஆயிரம் ஆண்டு எதை குறிக்கிறது என்று பார்க்கும் பொழுது ஆண்டவருடைய வருகையை குறிக்கின்றது. இப்ப நாம் எந்த காலகட்டத்தில் இருக்கின்றோம் என்று பார்க்கும் பொழுது 1000 ஆண்டுகள், அதாவது 6000 ஆண்டுகளை நாம் கடந்து முடித்து விட்டோம், முடிந்தது. இப்போ ஏழாவது ஆயிரம் ஆண்டிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஏழாவது ஆயிரம் ஆண்டு 2000 ஆண்டிலே நமக்கு துவங்கி இருக்கிறது. இப்போது 25 ஆண்டுகள் கடந்து விட்டது. ஆண்டவர் நமக்கு எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் அவருடைய வருகை இருக்கும். இப்பொழுது நாம் 2 பேதுருவின் புத்தகம் 3வது அதிகாரத்தில் வாசிக்கப்பட்டது போல, ஏன் அவர் காலம் தாழ்த்துகிறார்? கடவுள் தம் வாக்குறுதியை நிறைவேற்ற காலம் தாழ்த்துவதாக சிலர் கருதுகின்றனர். ஆனால் அவர்கள் அவ்வாறு காலம் தாழ்த்துவதில்லை, மாறாக உங்களுக்காக பொறுமையோடு இருக்கிறார். யாரும் அழிந்து போகாமல் எல்லோரும் மனம் மாற வேண்டும் என அவர் விரும்புகின்றார். ஆண்டவருடைய வருகை எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது, அவர் வருகைக்கு முன்பதாக நடக்கின்ற அறிகுறிகளை நமக்கு சொல்லியிருக்கின்றார். இதை வைத்து நாம் பார்க்கும் பொழுது அதே 2 பேதுரு 3வது அதிகாரம் 10-13 வரையிலும் பார்த்தோம் என்று சொன்னால், ஆனால் ஆண்டவருடைய நாள் திருடனை போல வரும், வானங்கள் பெரும் முழக்கத்துடன் மறைந்தொழியும். இப்போ வான மண்டலங்கள் எல்லாம் மறைந்தொழியும், பஞ்ச பூதங்கள் வெந்துருகி போகும், மண்ணுலகமும் அதன் செயல்களும் தீக்கிரையாகும். இந்த எரி குழம்புகள், எரிமலைகள் அங்கங்கே தீப்பற்றி எரிகிறது, அங்கங்கே பட்டாசு தொழிற்சாலைகள் வெடிப்பது, இது எல்லாம் அதனுடைய அறிகுறிகள் தான். பஞ்ச பூதங்கள் எல்லாம், பஞ்ச பூதங்கள் என்று சொன்னால் நமக்கு எல்லாருக்கும் தெரியும், நிலம், நீர், நெருப்பு, காற்று, இப்படியே. அப்போ அது எல்லாம் வெந்துருகி போகும், வெந்துருகி போகும், மண்ணுலகம் அதன் செயல்களும் தீக்கிரையாகும், இவை யாவும் அழிந்து போகும். ஆதலால் இதுக்காக இப்படி எங்க வெந்துருகி போகும் அப்படின்னா, ஏற்கனவே ஒரு முறை உலகம் அழிக்கப்பட்டது, அது தண்ணீரால் அழிக்கப்பட்டது நோவா காலத்தில். மீண்டும் ஒரு முறை உலகம் அழியும், அது நெருப்பு மயமாகத்தான் அழிக்கப்படும். அங்கங்கே இப்போ செல்போன் சார்ஜ் ஏற்றிட்டே இருக்கிறாங்க, அது காதில் வச்சுட்டு இருக்கிறாங்க, வெடித்து எரிந்து போகின்றார்கள். தீ விபத்து, எரி குழம்பு, எரி மலைகள் வெடிக்கின்றது. இப்படி எப்படி தண்ணீர் ஆறாய் பெருக்கெடுத்து ஓடி எல்லாரையும் அழித்தது போல நோவா காலத்தில் நெருப்பு ஆறாய் ஓடி எல்லாரையும் பஸ்மமாக்குகின்ற இறுதி காலம் நெருங்கிவிட்டது. எல்லாம் நெருப்பு மயமாய் எரிந்து போகின்ற ஒரு சூழ்நிலை இறுதி காலத்தில் நெருங்கி கொண்டிருக்கிறது. நாம் மனம் திரும்ப வேண்டும் என்று ஆண்டவர் காலம் தாழ்த்துகின்றார். இதை தொடர்ந்து நீங்கள் அதை வாசித்து மனம் மாறுங்கள். இறுதி காலம் நெருங்கிவிட்டது. நாம் ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசித்து வழிநடத்தி வருகின்ற எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நாளுக்காக வேலைக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் கூட ஆண்டவரே, எங்களுடைய இறுதி கால பயணத்திலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். உம்முடைய வருகை திருடனை போல இருக்கும் என்று சொல்லி, திருடன் எந்த நேரத்தில் கள்ளமிட வருவான் என்று யாருக்கும் தெரியாது. அப்படியாக உம்முடைய வருகை இருக்கும் என்று எங்களுக்கு இந்த செய்தியின் வழியாக எங்களுக்கு நினைவுபடுத்திருக்கிறீங்க.